ramjan பண்டிகையினையொட்டி புதுச்சேரி கடற்கரையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் புனித ரம்ஜான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது முக்கியமானதாகும். ரமலான் மாதத்தில் பிறை தொடங்கிய நாளில் இருந்து இஸ்லாமியர்கள் ரம்ஜான் நோன்பை கடைபிடிப்பர். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ரம்ஜான் துவங்கி ஒரு மாத காலம் இஸ்லாமியர்கள் நோன்பு இருந்து வந்தனர். ஒரு மாத நோன்பு முடிவடைந்ததையொட்டி புதுச்சேரி முழுவதும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகையினை கொண்டாடினர். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து புத்தாடைகளை அணிந்து மகிழ்ச்சியினை வெளிப்படுத்திக் கொண்டனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள முல்லா வீதி பள்ளிவாசல், அகமதியா பள்ளிவாசல், நெல்லித்தோப்பு பள்ளிவாசல், சுல்தானியா பள்ளிவாசல் உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களிலும் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றன. மேலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த தொழுகைக்கு பின்னர் ஒருவரை ஒருவர் ஆற தழுவிக்கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற தொழுகைக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு அளித்தனர்.
மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு ரமலான் பெருநாள் தொழுகை அடிப்படையான விஷயங்களை அரசுக்கு சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், பாண்டிச்சேரியில் கொடுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு முழுமையாக எங்களுக்கு வழங்கப்படுகிறது இல்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால முழுமையாக அது வழங்கப்படுகிறதா என்று வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை.